ஏதோ சீந்தால கொடி பார்க்க போறேன், ஏன்னா பக்கத்து ஊருக்கு பார்க்க போனேன், என்ன கொடி எது கிடைச்சிச்சா அவ கொடி ஊனிடலாமா?
ஆமாத்தா பாக்க போனேன், அவரு சொல்லிட்டாரு நான் இந்த வருஷம் சீந்தால கொடி வைக்கல, இந்த வருஷம் கம்பு கிழங்கு கம்பு தான் வச்சிருக்கேன், நீ வேணா அள்ளிட்டு போய் அந்த நிறைய கிடக்கு கம்பு அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஏன்னா கம்புகளும் கம்பால வைக்க போற, அதான் ஆறு மாசம் தண்ணி பாயும் மேல அந்த பயத்துக்கு ஆறு மாசம் தண்ணி பாயுமா நம்மளுக்கு? நம்மளுக்கு எங்க தண்ணி அடி பாயவது? ஒரு மழை வந்தா கொஞ்சம் லேசா இருக்கும், மழையும் வந்த பாடு இல்ல. என்ன வெயில் அடிக்கி வெக்க காத்து அடிச்சு தண்ணி பாய்ச்ச சர சரன்னு வேற காயும். என்ன செய்ய போற? அதே வைக்கணுங்க, அதை வச்சு தண்ணி பாயுமா என்னமோ தெரியல.
நீ சொல்லுதை பார்த்தா அப்ப மாட்டுக்கு வந்து சோளாத்து வச்சுட்டு அப்ப மீதி வயல போற சும்மா தான் போடணும். கிணத்துலயும் தண்ணி கிடக்கும்ல, என்ன செய்ய சொல்லுது? கொஞ்சமா தண்ணி பாயாத, வாடி வாடி பாஞ்சாலும் போதுமே, நீ போடாண்டாங்கியோ.
இதெல்லாம் அவ தண்ணி பாயுமா என்னமான்னு சொல்லுதால, உடனே உடனே போடான்னு சொல்லுதா? அப்படி எங்களை சொன்னா அவ கம்புகளுக்கு உன்னாலும் எலி தொல்லை வேற, செடியில வச்சு பார்க்காது, மூட்டையில அங்கடி இங்கன்னு அழைச்சி கிழங்கு பூரா தின்னு சின்ன பணமா ஆக்கி போட்டுரும். அதையும் பார்க்க வேண்டியதா இருக்கு. தண்ணியும் பாயாது, போட்டுட்டு பிறகு தண்ணி பாயாம போட்டா சங்கடமெல்லாம் கிடக்கும். என்னல செய்ய, தண்ணி பாயணும் போடணும், வேற ஏதாவது பருவம் போடுவோம்.
ஒன்னி எல்லாம் வெயில் காலம் தான், ஒண்ணு எந்த பருவம் வச்சாலும் தண்ணி தான் வேணும். தண்ணி இல்லாம நீ ஒரு பருவம் வைக்க முடியாது. வேணா இந்த தர்பூசணி பழம் அந்த விதைய வேணா ஊனட்டா காய் விளைஞ்ச நீ ரெண்டு பேரும் காய் சுமக்க வருவீங்களா? எனக்கு காய் பறிக்க கூட மாட்டேன் ஒத்தாசை பண்ணுவீங்களா சொல்லுங்க? அதை வேணா நான் வேணா ஊனுதேன்.
ஏன்னா வெயிலுக்கு நல்ல தண்ணி பாயணும்ல, இல்லைன்னா பிடிச்ச பூவெல்லாம் உதிர்ந்துரும், காயை வெம்பி போவோம். ஒன்று ரெண்டு காய் தப்பி வந்தாலும் அங்கே ஆடு மாடு மேய்க்கிற ஆளையில பறிச்சு அத்து தின்னுபிடாவ காயெல்லாம். நம்ம பறிக்காதானே சொல்ல முடியும். நம்ம என்ன பார்த்துக்கிட்டா இருக்கோம், வய தலைமாட்டுல இருந்து பார்த்துட்டு இருக்கோம், காய் பறிக்காம பறிக்கிறேன்ட்டு. அவனோட போற ஆளுக்கு ஒன்று ரெண்டு காய் பறிச்சு தின்னா தின்னாதான், அதுவும் போச்சு. வேற என்ன காயை நம்ம மார்க்கெட்டுக்கு ஏத்த, அதெல்லாம் வீண், அது போடாண்ட வேற ஏதாவது போடுவோம்.
தாய் மௌனு என்ன பருவம் தான் வயல்ல போடலான்னு துக்கியில தெரியல. எதை சொன்னாலும் அது வேண்டாம் இது வேண்டாம், அது செலவாயிரும், அது தண்ணி பாயாது, அது அப்படி போயிரும், இது இப்படி போயிரும். இங்க இருந்தே காலம் காட்டிக்கிட்டு இருந்தா ஏதாவது ஒண்ணு ஒரு தொழிலை தொடங்கினா சரி செய்யணும், செஞ்சு பாப்போம் அப்படின்னா அதுல உள்ள அனுபவம் தெரியும்னு கண்டுருக்கு. எது எடுத்தாலும் அது வேண்டாம் இது வேண்டாம், என்னதான் செய்ய போறீங்க, என்ன செய்யணும் முடிவுல இருக்கேன்.
ஏ சும்மா இருங்க, உங்களே மாதிரி பயிர் வச்சா விளங்கும். தண்ணி இல்லாத நேரத்துல வாழையை போட்டு கத்திரிக்காய் பூரா ஊனி கத்திரிக்காய் பூ பிடிச்சி வாழை கொலை வர நேரத்துல பூரா தண்ணி இல்லாம வாடி வதங்கி உயிருக்கு போராடி கிடக்கு. மழையும் காணும் ஒன்னையும் காணும். அதுல போட்ட ரூபாய் பூரா பூரா செலவு தான். அதையே எப்படி எடுக்குன்னு தெரியல. ஏதாவது ஒண்ணு செஞ்சேன்னா உருப்படியே செஞ்சா என்ன சும்மா அடக்கணும். தரிசி பத்த போட்டா பரவாயில்ல, ரூபாய் கொண்டு மண்ணுல போட்டா யார் தருவா ரூபாய்? இருந்த ரூபாய் அங்க கொண்டு போட்டுட்டு இப்ப அப்பாடி ஆத்தாடினா யார் நமக்கு ரூபாய் தருவா? யார்ட்டுக்கு ரூபாய் கேட்க? ஒரு பருவம் செஞ்சாலும் உருப்படியா செய்வேன், சும்மா போட்டு அடப்போம் வயல.
ஏம்மா எனக்கு ஒரு யோசனை தோணுதுமா, நான் சொல்லட்டா? நான் சொல்லுது அது சரி வருமான்னு பாருமா. நம்ம இவ்வளவு நாள் கடலை பருத்தி வெங்காயம் அது இதுன்னு போட்டு கிடந்தான். நம்மள இந்த கேந்தி பூ ஊனானா கிரேந்தி பூ அது ஒரு மாசத்துல பூ பறிச்சிடலாம். அது நமக்கு ரெண்டு மூணு மாசம் தண்ணி பாயும்ல, அதுக்குள்ள பூ பறிச்சு செடியும் வாஞ்சிரும் தண்ணியும் வாஞ்சிரும். தான் நம்ம சோழநாத்து மட்டும் தண்ணி வச்சு சும்மா இருக்கலாம். நீ ரெண்டு பேரும் என்ன நினைக்கிற?
ஏன்னா கோபால ஆமால இருந்தது நல்ல யோசனை சொல்லியிருக்கியே. ஆமா, ஒண்ணு வேற கோயில் கூட வரும், கல்யாணம் வரும், அப்படி இப்படின்னு நிறைய விசேஷங்கள்லாம் வரும். அது பூ வேற நிறைய தேவைப்படுது. கிரேந்தி பூதால ஒரு மாசத்துல அது பூ பறிக்க பூ அந்த பருவத்துக்கு வந்துரும் பத்திக்கா. அப்பப்ப அஞ்சாறு தூளை போட்டு தண்ணி வச்சுட்டோம்னா பூ வார வாரம் நிறைய வந்து சாடிடும். நம்ம பாட்டு பறிச்சு பறிச்சு மார்க்கெட் அனுப்பிட்டு சும்மா இருக்கலாம். அப்பப்ப செலவுக்கு ரூபா அந்த மாதிரி இருக்கும், நமக்கு தண்ணியும் சிக்கனமா பறிச்ச மாதிரி இருக்கும். நீ என்ன சொல்லுத, அதையே போட்டுருவோம் அப்போ.
சரி, எல்லாம் நல்ல யோசனையா தான் இருக்கு. அது கிரேந்தி நாத்து வாங்கி ஊனணுமா இல்ல விதை வாங்கி வயல்ல வீசினா போதுமா? என்ன செய்யணும் ஒண்ணும் தெரியாம அதை செய்வி இதை செய்வீங்களே. இந்த கிரேந்தியை எப்படி ஊனணும், எப்படி களை வெட்டணும், எப்படி தூள்லாம் போடணும், என்ன செய்யணும் ஏது செய்யணும் ஒண்ணும் தெரியாது. ஒரு நாள் அதை நம்ம வயல்ல விவசாயம் பண்ணி பார்க்கல, இப்ப புதுசா பண்ண போறாம என்ன செய்யணும் என்ன முடிவு எடுக்கணும்னு சொல்லுங்க டக்குன்னு.
ஏம்மா நம்மளே விதை வாங்கி நாத்து பாவி அதை வளர்த்து ஊனி நடக்கும்னா ஒரு வழி ஆயிடுவான். நாத்து பண்ணையில போய் நாத்து காட்டா என்ன கலர் பூ வேணும்னு சொன்னா அந்த கலர் செடி தருவான். அதை கொண்டு நம்ம வயல்ல ஊனி தூளை வீசினோம்னா டக்குன்னு செடி தழுத்துரும், நல்ல பூ ஒரு மாசத்துக்குள்ள பூ பறிக்க அந்த பருவத்துக்கு வந்துடும். அதனால நாத்து பண்ணையில போய் வாங்கி நம்ம நாத்து நடலாம். அதை பத்தி நீ கவலைப்படாத.
சரில, அப்ப நீ கால் பாத்தி பிடிக்கிற வேலையை பாரு. கால் பாத்தி முடிச்சு வயல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சொல்லு. நம்ம ரெண்டு பேரும் போய் நாத்து வாங்கிட்டு வருவோம். நான் வாங்கிட்டு வந்து உங்க ஆத்தால இருக்கலாம் கூட அந்த ஆளை விட்டு ஊனிக்கிடுவோம். ஊனி மாதிரி தண்ணி பச்சு தூள் எல்லாம் போட்டு வளர்த்து மாதிரி பூ பறிப்போம் மாதிரி என்ன செய்ய, சும்மா வயல்ல போட்டு இருக்க முடியுமா? ஏதாவது ஒண்ணு பண்ணணும்ல வயல்ல.
சரி அப்படிங்கிற நேரம் இருங்க, நான் வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டா வீட்டுல ஒத்தியில இருக்கப்பல ஏதாச்சும் போகல, நான் போறேன் வீட்டுக்கு. கஞ்சி கஞ்சி குடிச்சாலும் ஒன்னிதான் குடிக்கணுமா? நான் ஒண்ணு பையன் தான் கஞ்சி குடிக்கணும். நேரம் ஆகி போனா அவர புழு புழும்பா. என்ன செய்ய, அப்படியே பிள்ளைய பார்த்து எனக்கு டீ செய்யல. நேரம் ஆயிட்டா சோத்துக்கு தண்ணி ஊத்திடுவோம். உனக்கு என்ன இவ்வளவு நேரமா உங்க ஆத்தா வீட்டு போயிட்டு இருக்காங்க, அங்கே சோத்து தின்னுட்டு வர வேண்டியதானே அப்படின்னு நம்மளை போட்டு முடுக்குவா. சரி நான் போயிட்டு வரேன் வீட்டுக்கு.
இன்னும் இரு, நான் எங்க ஆத்தாட்டவையும் கேட்டுட்டு வரேன்னு போனவன் பத்து நாள் கழிச்சு வாரான். இவன் என்ன மணி பிள்ளைதாச்சு பொம்பளை வீட்டுல தனியா இருக்கலாம் அப்படி ஒரு நினைப்பே கிடையாது. எங்க போய் நிக்காம நின்ன இடம் போன இடம் எவன் எவனாவது ஒருத்த கதை பேச கிடைச்சா போதும். மேல நின்னு மணி கணக்கா நின்னு பேச வேண்டியது. அப்படி என்னத்தான் பேசுறதோ தெரியல. ஏன்டா ஒரு வார்த்தை பேசினா வாயே திறக்க மாட்டேங்கிற. நீ பேசு நீ பேசு அப்படிங்கிற அடுத்த ஆள் பேசினா போதும், வாய் கிளி கிளியே பேச வேண்டியது இருந்து. இவ்வளவு நேரமா உங்க ஆத்தா வீட்டுக்கு போயிட்டு இருக்கு.
எப்படி சும்மா இருப்பேன், நான் எங்க ஆத்தா வீட்டு தானே போயிட்டு வந்திருக்கேன். ஏதோ டீ கடையில போய் டீ குடிச்சிட்டு அங்க இருந்து அரட்டை அடிச்சுட்டு அந்த மாதிரி நீ பேசிக்கிட்டு இருக்க. நான் உண்டு என் வேலை உண்டு கிணறு உண்டு என் பாட்டு அலையுது, என் வேலையை பார்த்துக்கிட்டு. யார்ட்டையாவது வம்பு தும்புக்கு போறானா என்ன உன்னை குடிச்சிட்டு வந்து தெருல இழுத்து போட்டு அடிக்கணும். எங்க ஆத்தாட்ட போய் செத்தி நேரம் பேசிட்டு வந்திருக்கேன், அது உனக்கு பொறுக்கலையா? நான் ஒண்ணு சொன்னேன், எங்க ஆத்தா சொன்னேன், எங்க அப்பா சொன்னேன். அப்படி பேசிட்டு இருந்து செத்தி நேரம் ஆயிட்டு பேசி முடிச்சு எங்க ஆத்தா கஞ்சி குடிச்சிட்டு போல அப்படின்னா, என் ஆத்தா எனக்கு கஞ்சி வேண்டாம் ஒண்ணு வேண்டாம், வீட்டுல கஞ்சி காய்ச்சி வச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்கா, நான் அங்க போய் கஞ்சி குடிச்சிருக்கேன் அப்படின்னு பதட்டத்தோட ஓட்டம் ஓட்டம் இங்கதான் ஓடியா, நீ தனியா இருக்குன்னு. இதுக்கு மேல உன்ன நான் என்னத்த சொல்ல, நீ என்ன சொன்னா நீ நம்ப மாட்டே. எங்க ஆத்தா தான் குறை சொல்லுவேன், நீ ஒரு பொம்பளையா?
இருக்க சரி சரி இருக்கட்டும். உங்க ஆத்தா என்ன பதில் சொல்லிட்டா? உங்க ஆத்தா சொல்லுதால வேத வாக்காண்டி கேப்ப. எங்க ஆத்தா கிழிச்ச உடனே தாண்ட மாட்டேன் அப்படிங்கிய. உங்க ஆத்தா சீனி கிழங்கு வைக்கிறனால கம்பு கிழங்கு வைக்கிறனால என்ன சொல்லி விட்டாவ?
சீதால கொடி ஊனல, கம்பு கிழங்கு கம்பு ஊனல, கிரேந்தி பூ நடலான்னு இருக்கோம், நடதுக்கு ஆள் ஒண்ணும் கிடைக்க மாட்டேங்குது. இப்பவும்லாம் யார் யாருக்கு வேலைக்கு போறாங்களோ அப்பதான் நம்மளுக்கு வேலைக்கு வருவாங்களாம். இப்படி எல்லா ஆளும் சொல்லி தலையுது. நீ வேற வீட்டுல இருக்க, எனக்கு யார் வேலைக்கு வருவா, நான் யாரு கூட வேலைக்கு இருக்கேன், நான் உடனே வேலைக்கு போல, நான் ஊடுண்டு கிணறுண்டுன்னு அப்படிதான் அலையுதேன். கிரேந்தி பூ நாத்து வந்தது நீ எங்க ஆத்தாலும் ஊனுங்க அப்படின்னா நீ எல்லாம் சரி போடு. வாய் கொழுப்பு ரொம்ப உனக்குலாம் வீட்டுல சும்மா இருந்து தின்னுட்டு தின்னுட்டு வாய் ரொம்ப நீளமாயி போச்சு. அதனால நீ கிரேந்தி விதை வந்து கிரேந்தி நாத்து வந்தது வந்து ஊனதுக்கு வயல் வந்து சேரு அப்படின்னா நீ அது கொழுப்பு அடங்கும் உனக்கு.
நான் வரணுமா? நான் எதுக்கு வரணும்? நான் வரணும்னு சொன்னனா? நீ கிரேந்தி பூ நடு, நான் வேற எது நடு, நான் வயல் சும்மா பட்டு கடை, எனக்கு தேவையில்ல. நான் வரணுமாப்ல? நான் வருவேன், நல்ல பல்ல இழுச்சுக்கிட்டு இரு. நான் நாத்தனார வருவேன்னு நீ கனவு கண்டுட்டு இரு. எனக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. எங்க அப்பா வீட்டுல ஒரே சொல்லிட்டு உனக்கு வந்து கிரேந்தி நாத்து வந்து நடுவேன். உன் வேலையை பார்த்துட்டு போ.
நீ வர மாட்டியா? நீ வராம வேற யார் வருவா நடதுக்கு? எங்க ஆத்தட்ட போய் செத்தி நேரம் பேசிட்டே இருந்தா உன் ஆத்தட்டே மணிக்கணக்கா இருந்து பேசு அப்படிங்கிய எங்க ஆத்தட்டையும் பேச விட மாட்டேங்க. அப்ப வேற எனக்கு யார் தான் வேலைக்கு வருவா? நீ தான் வரணும். நீ தான் வந்து கிரேந்தி நாத்து ஊனணும், தலை வெட்டணும், தண்ணி வைக்கணும், எல்லா வேலையும் நீ தான் செய்யணும். நீ எல்லா வேலையும் செய்ய, நான் எங்க ஆத்தட்ட பேச மாட்டேன், உன் கூட வந்து பேசிட்டு இருக்கேன். சும்மா எங்க ஆத்தட்ட போய் பேசுறது, ஆத்தட்ட பேச உங்க ஆத்தட்ட பேச சொன்னதே சொல்லிட்டு இருக்கு. நீ தான் வரணும் நடதுக்கு.
குடியில குடியிறதுக்கு இப்பவே குடியாதீங்க. முதல்ல கால் பாத்தியெல்லாம் புடிச்சு வயல் வேலையெல்லாம் செஞ்சு முடிங்க. அப்புறம் நாத்து வரட்டு யார் நடந்து யார் நடந்துன்னு முடிவு பண்ணலாம். அதுக்கு முன்ன இப்பவே என்னைய புழு புழு சண்டைக்கு வயல் அதுக்கு இன்னும் நாள் இருக்கு, அதுக்கு சண்டை இருக்காங்க. அந்த சும்மா இருங்க, எனக்கு உறக்கம் நம்பி உறங்க பார்ப்பேன்.
ஏன் கோபாலு வாழைக்கு பட்டம் போட போற ஒன்ன ஒரு ஆள் சேர்த்துருக்கு, நீ வாரியா வரலையா? நீ யார் ஆயிட்டு எல்லாரும் கிளம்பிட்டா வேலைக்கு போறதுக்கு, நீ வரலன்னா வேற ஆளை பார்க்கணும். என்ன சொல்றது கோபாலு, வாரியா?
என்ன பிச்சாண்டி என்ன என்ன இவ்வளவு காலையில வந்திருக்கீல, விடிஞ்சதும் போயிடணுமா வயலுக்கு? இவ்வளவு சீக்கிரம் போயிடணுமா? நான் கொஞ்சம் நேரம் எட்டு ஒன்பது மணி ஆகும்ல நினைச்சேன். சரிண்ணா சரி சரி கொஞ்சம் நில்லுங்க, நான் கஞ்சி குடிச்சிட்டு வாளியில கொஞ்சம் கஞ்சி ஊத்திட்டு வரேன், கிளம்புவோம். ஏன் கோபாலு கஞ்சி குடிச்சிட்டு கஞ்சி ஊத்திட்டு வர நேரம் ஆயிரும். அங்க வயலுக்கு சீக்கிரம் போகணும். அப்படின்னா பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் வயல் விட்டு வெளியே வரலாம். நம்ம நேரம் கழிச்சு போனா அப்புறம் ரெண்டு மணி மூணு மணி ஆயிரும் வரதுக்கு. அதனால கஞ்சி குடிச்சிட்டு வராத, கஞ்சி வாளியில ஊத்திட்டு வா, அங்க போய் சாப்பிட்டுக்கலாம் எட்டு மணி ஒன்பது மணிக்கெல்லாம். அதனால கஞ்சி நிறைய கொஞ்சம் கொண்டு வா, அங்க போய் சாப்பிட்டுக்கிற அளவுக்கு. சரி அப்ப நான் கஞ்சி குடிக்கல, கஞ்சி ஊத்திட்டு வரேன், அப்ப போவோம் எல்லாரும்.
என்ன இந்த வாழையில என்ன வாழைக்கு பட்டம் போடணும்னு சொன்னீங்களா? வாழையில ஒரே புல்லுலயே வாழை நல்லா பெரிய வாழையா இருக்கு, வாழை நல்லா தான் இருக்கு. இதுலயே வந்து வாழைக்கு பட்டம் போடணும்னு சொன்னீங்க. ஏன் இந்த வயல் இல்ல, வாழையில இன்னும் கொஞ்சம் தள்ளி போடணும்ல, அங்க கொஞ்சம் தள்ளி இருக்கு. புல்லு இல்லாத வாழையில வந்து வெட்டுறதுக்கு எனக்கு என்ன கிறுக்கால? அதுக்கா சம்பளம் கொடுப்பா? எப்படி சம்பளம் தரணும்? சம்பளம் தரணும்னா ஒண்ணு தரணும்னா ஓடுன்னு விரட்டி விடாத விரட்டி. இந்த வயல் இல்ல, வேற வயல் வாங்க போவோம்.
என்ன பிச்சாண்டி என்ன இது என்னதுன்னு வாழை வயல் ஒரே பிளாஸ்டிக் தாள விரிச்சு வச்சிருக்கோம். இப்படி விரிச்சு பாவல எதுக்காண்டி விரிச்சு வச்சிருக்கோம் உங்களுக்கு தெரியுமானே?
ஏன்னா இப்ப நம்ம வாழைக்கு பட்டம் படம் இருக்கோம்ல, புல்லு வெட்டம் இருக்கோம்ல, அந்த புல்லு முளைக்காம இருக்க கண்டு இப்படி தாழை விரிச்சு வச்சிருக்காவ. தாழை விரிச்சு வச்சு வாழை இணல் உள்ள அந்த இடத்துல புல்லு முளையாதுல்ல, அதுக்குதான் இப்படி தாழை அங்கங்க விரிச்சு வச்சிருக்காவ. களை எடுத்து செலவு மிச்சம்ல, பட்டம் எடுத்து செலவு மிச்சம். அதுக்காண்டி இந்த வேலை பண்ணி வச்சிருக்காங்க அந்த வயக்காரன்.
ஏப்பா இந்த வயக்காரன் பெரிய மூலகாரனா இருப்பான் போல, ஒரு ரூபா முன்ன பின்ன தரமாட்டான் போல, சம்பளத்துல சரியா தான் தருவான் போல. ஏத்தா இவனுக்கு சரியான நேரத்துக்கு போனா சரியான நேரத்துக்கு வெளியே கரையாற விடுவான், இல்லைன்னா கூட ரெண்டு மணி நேரம் வெட்டுங்க, நேரம் கழிச்சு வந்து இப்பவே போறேன் அப்படின்னு சொல்லி விடுவான். சரி வாங்க போவோம், நம்ம போய் நம்ம ஜோலியை பார்ப்போம்.
ஏன் கோபாலு உனக்கு என்னைக்கு கால் பாத்தி போடணும்? வெறும் பொலியை மட்டும் ஒதுக்கணுமா இல்ல பாத்தியும் மறிக்கணுமா? எப்படி கால் பாத்தி போடணுமா இல்லைன்னா வேற என்ன வேலையும் செய்யணுமா உன் தோட்டத்துல? எப்படிங்க ரெண்டு மூணு நாள் இருக்கும், இந்த வேலையை முடிச்சாதான் உன் வயலுக்கு வர முடியும்.
என்ன நான் கிரேந்தி பூ தானே நடப்பேன், எனக்கு வேலை எல்லாம் ரொம்ப எல்லாம் குறையதான் இருக்கும் பாத்தீங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் வேலை இருக்கும், ஒரு ரெண்டு ஏக்கர் கிரேந்தி பூ நடலான்னு இருக்கு. அந்த வேலையை முடிச்சாதான் கிரேந்தி நாத்து வாங்கி நட முடியும். அதனால எனக்கு கொஞ்சம் சீக்கிரம் வந்து வேலையை முடிச்சு தர பாருங்க.
சரி சரிடா, இதை முடிச்சுட்டு உன் வயலுக்கு வாரோம் கால் பாத்தி பிடிக்கிறதுக்கு. இங்க நின்னு பேசிட்டு இருந்தா சரியாயிருமா? வயல் எங்க இருக்கு, நம்ம எங்க நின்னு கதை பேசிட்டு இருக்கோம். இங்க வேலையை முடிச்சாதான் அங்க வர முடியும். நேரம் வருதா போதா? வாங்க வாங்க சீக்கிரம் போய் வேலையை முடிப்போம்.